டிசார்டர் இம்பேலன்ஸ் பத்தி சொல்லும் பொழுது refer to state of dysfunction where system, இது ஒரு நிலை, டிஸ்ஃபங்க்ஷன் ஒரு மாற்றமான ஒரு நிலை, வேர் the physical நப்சு, சைக்காலஜிக்கல், அந்த சைக்காலஜிக்கலுக்குள்ளர அக்கல் இருக்கு, கல்ப இருக்கு, சோசியல், ஸ்பிரிச்சுவல், அதுல ரூஹ் இருக்கு, அதுல கைப் இருக்கு. Do not functions is harmony, அந்த ஓட்டத்தோட சேர்ந்து நடக்காது. நம்மளுடைய நப்சு, நம்மளுடைய அக்கல் நம்மளுடைய நப்சுக்கு தகுந்த மாதிரி இருக்காது, நம்ம நப்சுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அக்கல் இருக்காது, நம்மளுடைய அறிவு இருக்காது. அப்படி ஒரு நிலை நமக்குள்ள உருவாயிடுச்சுன்னா அது தான் நோய். These disruption can manifest in various area of life. இது நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலும் ஒரு வெளிப்படும். அஃபெக்டிங் பர்சனல் வெல்பீயிங், நம்மளுடைய தனிப்பட்ட ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரியோ, ரிலேஷன்ஷிப் உறவு முறை பாதிக்கிற மாதிரியோ, டெசிஷன் மேக்கிங் ஒரு தீர்மானமான ஒரு டெசிஷன் எடுக்கிறதோ, ஓவரால் ஸ்டெபிலிட்டி ஒட்டுமொத்த நம்மளுடைய நிலைத்தன்மையோ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இது இருக்கும். The concept of disorder implies a lack of order. அந்த இயற்கை வரிசையில ஒழுங்குல, இயற்கை ஒழுங்குல அது கரெக்டா நடக்காத இருக்கிறது தான் டிசார்டர் சொல்றாங்க. ஆர் கண்ட்ரோல், அந்த கட்டுப்பாட்டை தாண்டி போகும் பொழுது கதருக்கும் இக்தியாருக்கும் மசூலியாக்கும் பேலன்ஸ் இல்லாம, while imbalance suggests disproportionate or unequal element within a system. அது unequal element, சில இடத்துல அக்கல் அதிகமா இருக்கும், கல்பு கம்மியா இருக்கும், கல்பு அதிகமா இருக்கும், அக்கல் கம்மியா இருக்கும், ரூ கம்மியா இருக்கும், அது கைபு கம்மியா இருக்கும். இது எல்லாம் மாத்தி மாத்தி அதுதான் இதெல்லாம் மெய்ப்பொருள் சொல்றாங்க, மெட்டாபிசிக்கல் ஆப்ஜெக்ட். நம்ம அறிவியல் பூர்ணமாக இதெல்லாம் பார்க்க முடியாது, அதை தாண்டி ஒரு அமானுசம் ரீதியான உள்ள ஒரு பொருள் தான் அது. ஸோ அதன் அடிப்படையில நம்ம இம்பேலன்ஸ் வந்து 5 பிரிவாக பிரிச்சிருக்கோம். Physical imbalance, psychological imbalance, emotional imbalance, social imbalance, environmental imbalance. Physical imbalance அதிகமா பார்த்தா நம்மளுடைய ஹோல் நப்ஸ்ல இருக்கும், இல்ல ஜிசம்ல இருக்கும். டியூ டு நப்சானியா, நம்மளுடைய நப்சானியாவுடைய குணத்துல நப்சு எப்படி, நப்சுடைய நம்மளுடைய இச்சையுடைய சரிய இச்சையுடைய ஓட்டம் யார்கிட்ட அதிகமா வெளிப்படுதோ அவங்கள்ட்ட அந்த பிசிக்கல் இம்பேலன்ஸ் காணப்படலாம். சைக்காலஜிக்கல் இம்பேலன்ஸ் டியூ டு அக்கலியா, அக்கலுடைய இம்பேலன்ஸால, எமோஷனல் வந்து டியூ டு கல்வியா, கல்புடைய இம்பேலன்ஸால, சோசியல் இம்பேலன்ஸ் வந்து டியூ டு ரூஹானியா, ஸ்பிரிட் இல்ல எமோட்டிவ் இல்லைன்னா எனர்ஜி, எந்த இம்பேலன்ஸ் வந்தாலும் வரும். என்விரான்மெண்ட்னா டியூ டு அல் கைபியா, அந்த கைபியால ரெண்டு முக்கியமா சில கதர் ஒண்ணு, என்விரான்மெண்ட் ஒண்ணு. ஸோ இது வந்து பிலீவ்ஸ் அடிப்படையிலையோ இன்ஃப்ளூயன்ஸோட அடிப்படையிலையோ இது நடக்குது. ஸோ இந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம மனநோய்களை நம்ம பார்க்கிறோம். அதான் டிசார்டர் அந்த இம்பேலன்ஸ் பார்க்கும்போது. அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு காரணங்கள் எப்படி இருக்கலாம்? ஒண்ணு, நெக்லெக்ட் ஆர் ஓவர் இன்டெலிஜென்ஸ், ஒரு விஷயத்தை கவனம் இல்லாத இருக்கிறதும் இல்ல அதிகமாக அது ஈடுபடுறதும். இக்னோரிங் ஒன் ஹெல்த், ஒரு ஆரோக்கியத்தை கவனம் இல்லாம இருக்கிறதோ, அலட்சியமாக இருக்கிறதோ, இல்ல அதிகமாக அதை பயன்படுத்துறதோ, அதிகமாக ஹார்ம்ஃபுல் ஹேபிட்ஸ் பழக்கங்கள் உருவாக்குறதோ, தவறான பழக்கத்தை அதிகமா செய்யறதோ, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதோ, இல்ல ட்ரிங்க் பண்றதோ, இல்ல மொபைல் அடிக்ஷன்ஸோ, இல்ல எக்ஸசைஸ் செய்யாத இருக்கிறதோ, இல்லைன்னா அதை தவிர்க்கிறதோ, எது செய்ய வேண்டுமோ அது செய்யாம இருக்கிறதோ, எது அளவோடு செய்யணுமோ அது அதிகமா செஞ்சாலோ நமக்கு இது போன்ற பிரச்சனை கூட கிரியேட் பிசிக்கல் இம்பேலன்ஸ், நம்ம உடல் ரீதியான மாற்றங்கள் வரும். Similarly emotional disorder may arise from neglecting emotional need. ஒரு எமோஷனல் நீட்ஸை நம்ம ஃபில்ஃபில் பண்ணாலோ, over indulging negative emotions, negative emotions அதிகமாக நம்ம ஆள் பண்ணாலோ நமக்கு இந்த மாதிரி உள்ள மனநோய்கள் நமக்கு வரலாம். So lack of awareness or knowledge, ஒரு விஷயத்தை பத்தி புரிந்துணர்வு கம்மியா இருந்தாலோ, when individual or society lack awareness or understanding of proper practice or disorder, அப்படி ஏதாச்சும் ஒரு பலகீனமா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பிரச்சனை. உதாரணத்துக்கு இன்னைக்கு போதை அடிமைகள், இன்னைக்கு வந்து டைவர்ஸ் பிரச்சனைகள் ஒரு சமுதாயத்துல வருதுன்னா அதை பத்தி விழிப்புணர்வோ அதை பத்தி ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்கோ அந்த உம்மத்துக்கு அந்த ஊருக்கு இல்லைன்னு அர்த்தம். For example, ignorance about proper nutrition, சரியான உணவை பத்தி ஒரு சரியான இல்லைன்னா leads to poor dietary choice. So அந்த unawareness of the emotional health may result in unresolved trauma. இதெல்லாம் ஒரு பத்தி புரிந்துணர்மை, அதுதான் இதெல்லாம் இன்னைக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுப்போம். இப்ப இந்த எலிமெண்ட் ஆஃப்ஸ் பத்தி தெரியலன்னா இங்க 4 பேருக்கு வந்து அதை பத்தி புரிதல் இருக்காது, மனநோய்கள் வரும். So discontinuation from natural rhythm, இயற்கையுடைய ஒழுங்குக்கு, இயற்கையோட சுழற்சிக்கு, அது பிசிக்கலாக இருந்தாலும் சரி சைக்காலஜிக்கலா இருந்தாலும் சரி, அதுல இருந்து நம்ம உடம்பு வரும் பொழுது, உதாரணமாக நம்மளுடைய தூக்கம், நம்மளுடைய சோசியல், இன்னைக்கு கிராமத்துடைய வாழ்க்கை சிட்டியில இல்லை, கிராம சூழ்நிலை இன்னைக்கு சிட்டியில இல்லை, உறவுகள் அப்படி இல்லை. ஸோ எக்ஸசிவ் ஸ்கிரீன் டைம், நிறைய மொபைல் பார்க்கறது, சோசியல் ஐசோலேஷன்ஸ், இது எல்லாம் வந்து மனநோய்க்கு வர்றதுக்கு காரணமாகுது. அப்புறம் overload of stress and pressure, chronic pressure, pressure moment, அதிகமான emotional stress, mental stress, over situation, stress from work, relationship, environment issue can break down into the இன்னைக்கு மனநோய் வர்றதுக்கான காரணமா இருக்கு. So environment factor, pollutions, climate changes, urbanisation, இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் நம்ம பொதுவாக நார்மலா நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அது இல்லாத அன்சீன் எஃபெக்ட், பிலீவ் சிஸ்டம், நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய இது நிறைய பேருக்கு அதாவது மனநோய் வர்றதுக்கு காரணமாக இருக்கு. ஸோ இது எப்படி வெளிப்படும் சொன்னா, ஒண்ணு ஃபெட்டிக்காகவோ, பேர்ன் அவுட்டாகவோ, விரக்தியாகவோ, இல்ல ஒரு எரிச்சலாகவோ, இல்ல ஒரு முரண்பாடாகவோ, இல்ல ஒரு மிஸ்கம்யூனிகேஷன்ஸ் முறையிலேயோ, ஆர்குமெண்ட் முறையிலேயோ, இல்ல நோயாகவோ, நியூட்ரிஷன் நோயாகவோ, உடல் ரீதியான நோயாகவோ, ஹார்ட் நோயாகவோ, டயபிட்டிஸ் ஆகவோ, ஆட்டோஇம்யூன் டிசார்டராகவோ, எதியா மென்டல் டிஸ்டர்பன்ஸ் மனநோயாகவோ, ஆன்சைட்டி, பதட்டம், டிப்ரெஷன்ஸ், எமோஷனல் இன்ஸ்டபிலிட்டி போன்ற விஷயமாகவும் இது எல்லாமே வந்து வெளிப்படக்கூடியதாக இருக்கு.